அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் தஆலாவிற்கே புகழனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். قال النبي صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. என் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு வசனமாக இருந்தாலும் என்னை தொட்டு நீங்கள் எத்தி வையுங்கள் என்று. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் தொலைபேசி மூலமாக தொன்றாற்றும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மக்களுக்காக இதே சேனலில் நம்முடைய பிஐஎஸ் வகுப்பும் நடத்த இருக்கின்றோம். பிஐஎஸ் என்றால் பேசிக் இஸ்லாமிக் சப்ஜெக்ட், அதாவது நான் ஒரு முஸ்லிம் பெண்மணி. இது ஒரு டிப்ளமோ கோர்ஸாக இருக்குது. முஸ்லிம் பெண்களுக்கு தேவையான அடிப்படை கல்வி முழுவதும் இதில் கொடுக்க இருக்கின்றோம். இதில் நமக்கு தேவையான பன்னிரெண்டு பாடங்கள் இருக்குது. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதன் ஆரம்பமாக அரபி மொழி அறிவோம் என்ற பாடத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பாடம் ஒன்று, கலிமா. கலிமா என்றால் தமிழில் சொல் என்று அர்த்தம். ஒரு எழுத்து தனியாகவோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தருவது. இதுக்கு அரபியில் கலிமான்னு நம்ம சொல்லுவோம். இந்த சொற்கள், இந்த கலிமாக்கள் அரபி மொழியில் மூன்று வகையாக இருக்குது. அது பெயர்ச்சொல் இஸ்முன் கலிமத்துன், வினைச்சொல் ஃபிஅலுன் கலிமத்துன், இடைச்சொல் ஹர்ஃபுன் கலிமத்துன். அதாவது இஸ்மு கலிமா, ஃபிஅலு கலிமா, ஹர்ஃபு கலிமா என்று மூன்று வகையாக இருக்குது. அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது பெயர்ச்சொல் இஸ்மு கலிமா. பெயர்ச்சொல் என்றால் மனிதர்கள், உயிருள்ள பொருட்கள், உயிர் இல்லாத பொருட்கள், குணம், தொழில், இடம், காலம், இது எல்லாத்தையும் உணர்த்துற சொல்லுக்கு நம்ம இஸ்முன்னு சொல்லுவோம். உதாரணமாக குதிரை ஃபரசுன், நாய் கல்புன், ஆடு கனமுன் அப்படின்னு இந்த பக்கத்தில் நம்மளுக்கு நிறைய உதாரணங்களை கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? இஸ்மு என்றால் மனிதர்கள், உயிருள்ள பொருட்கள், உயிர் இல்லாத பொருட்கள், குணம், தொழில், இடம், காலம், இது எல்லாத்தையும் குறிக்கிற சொல்லுக்கு தான் இஸ்முன் கலிமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து அரபியில் மேலே கொடுக்கப்பட்டிருக்க எல்லாத்துக்கும் அரபியில் இஸ்முன்னு சொல்லப்படும். பெயர் சொல், நம்ம இப்போ பார்த்த இந்த பெயர் சொல் இரு வகையாக இருக்குது.
பொதுப்பெயர், குறிப்பு பெயர். பொதுப்பெயர் என்றால் இஸ்முன் நக்கீரா, குறிப்பு பெயர் என்றால் இஸ்முல் மாரிஃபா. இஸ்முன் நக்கீரா பொதுப்பெயர். இஸ்முன் நக்கீரா என்றால் ஒரு பெயர் சொல் தனியான பொருளையோ அல்லது ஒரு தனி பெயரையோ குறிக்காம பொதுவாக குறிச்சிச்சுன்னு சொன்னால் அதற்கு பொது பெயர்னு நம்ம சொல்லுவோம். உதாரணமாக ரஜுலுன் மனிதன். ரஜுலுன் என்ற வார்த்தை உலகில் உள்ள எல்லா மனிதருக்குமே நம்ம சொல்லலாம். இந்த சொல் யாரையுமே தனியாக குறிக்காது, பொதுவாக எல்லாத்தையும் குறிக்கும். இந்த மாதிரி பொதுவாக அறிவிக்கிற சொல்லுக்கு அரபியில் இஸ்முன் நக்கீரா அப்படின்னு பெயர் கொடுப்போம். அடுத்து இரண்டாவதாக இஸ்முல் மாரிஃபா குறிப்பு பெயர். ஒரு பெயர் சொல் குறிப்பான ஒன்றை மட்டும் தெரிவிக்கும்னு சொன்னால் அதற்கு குறிப்பு பெயர்னு நம்ம சொல்லுவோம். உதாரணம் சாலிம். சாலிம்ன்றது ஒருத்தவங்களோட பெயர். இந்த வார்த்தை அந்த ஒருவரை மட்டும் அறிவிக்குமே தவிர இன்னொருத்தவங்களை அதை அறிவிக்காது. அதனால இது போன்ற குறிப்பான ஒன்றின் மீது அறிவிக்கக்கூடிய சொல்லுக்கு அரபியில இஸ்முல் மாரிஃபா அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொது பெயரை குறிப்பு பெயராக மாற்ற முறை எப்படி அப்படின்னா, பெயரல்லாத மற்ற பொது பெயர் சொற்களின் மூலம் அல் என்ற வார்த்தையை, அல் என்ற இடைச்சொல்லை நம்ம சேர்த்தோன்னு சொன்னால் அந்த பொது பெயர் குறிப்பு பெயர் சொல்லா மாறிடுது. உதாரணமாக ரஜுலுன், இதற்கு அர்த்தம் மனிதன். இது வந்து ஒரு பொது பெயர் என்று நம்ம படித்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம அல் என்ற இடைச்சொல்லை சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அர் ரஜுலு, இந்த மனிதன் என்று குறிப்பாக ஒருவரின் மீது மட்டும் அறிவிக்கும். அதனால இது குறிப்பு பெயர் சொல்லா மாறிடுது. அதாவது பொது பெயர் குறிப்பு பெயர் சொல்லா எப்படி மாறும்? தஜாஜத்துன் கோழி, அத் தஜாஜத்து இந்த கோழி. அதே மாதிரி உங்களுக்கு கீழே ஃபுல்லாக உதாரணம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை நீங்கள் படித்து பாருங்கள். ஒரு பொருளை சுட்டி காட்டி நம்ம சொல்லணும்னா அல் என்ற இடை சொல்ல மட்டும் நம்ம இணைச்சி சொல்லக்கூடாது, நம்ம சுட்டு பெயர்களையும் சேர்த்து கூறணும். உதாரணமாக ஹாதல் கிதாபு இந்த புத்தகம், ஹாதல் கலமு இந்த பேனா, ஹாதர் ரஜுலு இந்த மனிதன் அப்படின்னு நம்ம சொல்லணும். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இதோட பாடம் முடிஞ்சிச்சு. இது பின்னாடி நம்ம வந்து சில பெயர் சொற்களையும் நம்ம கொடுத்துருக்கோம், இதையும் நீங்கள் எல்லாரும் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி கொஸ்டின் ஆன்சரும் கொடுக்கப்பட்டிருக்கு, இதற்கான பதிலையும் நீங்கள் குறிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.